நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கான 5 குறிப்புகள். நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ்வது உங்கள் கனவா? இங்கே நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும் 5 அம்சங்களை பகிர்ந்து கொள்கிறோம். கடைசி குறிப்பை தவறவிடாதீர்கள், அது உங்கள் வாழ்க்கையையே மாற்றிவிடும். சீரான உணவு பழக்கத்தை கடைபிடிக்கவும். நீங்கள் சாப்பிடும் உணவுகள் உங்கள் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. காய்கறிகள், பழங்கள், முழு தரம் கொண்ட தானியங்கள், நார்சத்து நிறைந்த உணவுகள் ஆகியவற்றை அடிக்கடி சேருங்கள். அதிக சர்க்கரை, உப்பு மற்றும் ஜங்க் ஃபுட்களை தவிர்க்கவும். ஒமேகா 3 மற்றும் வைட்டமின் டி போன்ற முக்கிய சத்துக்கள் உங்கள் உடல் நலத்திற்கும் இதய நலத்திற்கும் அவசியம். தினமும் போதுமான தண்ணீர் குடிப்பது மிக முக்கியம். உடல் பயிற்சியை முக்கியமாக வைத்துக் கொள்ளவும். தினசரி உடற்பயிற்சி உடலுக்கும் மனதுக்கும் சுறுசுறுப்பை தரும். தினமும் 30 நிமிடங்கள் நடப்பது அல்லது யோகா போன்ற ஒரு வகை பயிற்சியை செய்யுங்கள். கை வலிமை மற்றும் எலும்புகள் வலுப்படுத்தும் பயிற்சிகளை வாரத்திற்கு 2 முறை செய்யுங்கள். உடற்பயிற்சி இரத்த ஓட்டத்தை சீராக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. உங்களுக்கு பிடித்த உடற்பயிற்சிகளை தேர்வு செய்து செய்யுங்கள். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும். மன அழுத்தம் உடல் நலத்தை பாதித்து நோய்களை அதிகரிக்க காரணமாக இருக்கிறது. தினமும் 5 நிமிடங்கள் தியானம் அல்லது ஆழ்ந்த மூச்சு பயிற்சியில் ஈடுபடுங்கள். இயற்கையில் உட்கார்ந்து மனதை சாந்தப்படுத்துங்கள் அல்லது உங்களுக்கு பிரியமான ஹாபிகளில் ஈடுபடுங்கள். உறவுகள் மற்றும் நண்பர்களுடன் உரையாடுவது மன அழுத்தத்தை குறைக்கிறது. உங்கள் மனநலத்தில் பிரச்சனை இருந்தால் உதவி பெற தயங்க வேண்டாம். போதுமான உறக்கம் பெறவும். நல்ல தூக்கம் உங்கள் உடலின் பல்வேறு செயல்பாடுகளை சீராக வைத்திருக்க உதவும். தினமும் 7 முதல் 9 மணி நேரம் நல்ல தூக்கம் பெற உறுதியாக இருக்கவும். தூங்குவதற்கு முன் உங்கள் மொபைல் மற்றும் டிவியை அணைத்து சாந்தமான சூழல் உருவாக்குங்கள். தினசரி ஒரே நேரத்தில் உறங்கும் பழக்கத்தை உருவாக்குங்கள். குறைவான தூக்கம் சர்க்கரை நோய், இதய நோய் மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். மனதளவில் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருங்கள். நீண்ட ஆயுளுக்கு ஆரோக்கியமான உடலைப் போலவே ஆரோக்கியமான மனமும் முக்கியம். புதிர்கள், புத்தக வாசிப்பு அல்லது புதிய திறன்களை கற்றல் போன்ற செயல்களில் ஈடுபடுங்கள். புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும். சமூக உறவுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். இந்த மன சுறுசுறுப்பு மன அழுத்தத்தை குறைத்து உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றும். நீங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். அதற்கு சிறிய ஆனால் உறுதியான மாற்றங்கள் முக்கியம். உங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மாவை பாதுகாக்க முன்வாருங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இன்றே உங்கள் ஆரோக்கிய பயணத்தை தொடங்குங்கள்.